ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி ஈவினிங். ஸோ ரொம்ப ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கு. நிறைய அப்டேட்ஸும் வந்து கிடச்சிச்சு. இப்போ வந்து ராமேஸ்வரத்தில் ராமர் தீர்த்தம் பக்கத்தில் தான் வந்து நின்றுட்டுருக்கேன். இந்த பிஸி ஷெட்யூல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட்ஸ் வந்து மகாநதி ரிலேட்டடாக கிடச்சிச்சு. நேற்றுக்கு நைட்டு ரொம்ப ஷாக்கிங்கான அப்டேட். எஸ், நம்ம கமருதீன் குமரனா நடிச்சிட்டு இருக்காங்க மகாநதியில். அவங்க வந்து பிக் பாஸ்குள்ளே போகிறாங்கன்னு 100% அவங்க பிக் பாஸ் ரூம்குள்ளேயே, ஐ மீன் பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளேயே என்டர் ஆக்கிட்டாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட நம்ம ஆதிரையா ஆக்ட் பண்ண ஆக்ட்ரஸ், சாரி யமுனாவை ஆக்ட் பண்ண ஆக்ட்ரஸ் ஆதிரையுமே வந்து என்டர் ஆகியிருக்காங்க பிக் பாஸ் ஹவுஸ்க்குன்னு கன்ஃபார்ம் அப்டேட்லாம் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு கமருதீன் போயிட்டாங்க. Because எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைவ்ல வந்து நம்ம கங்கா சொன்னாங்க இல்லையா, நல்லா பார்த்துக்கோங்க நல்லா பார்த்துக்கோங்க, இப்போ புரியாது அப்புறம் தான் புரியும்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து நல்லாவே புரிஞ்சிடுச்சு எதுக்கு பார்க்க சொன்னாங்கன்னு. ஸோ நம்ம கமருதீன் வந்து உள்ள என்ட்ரி ஆகிட்டாரு. நம்ம பிரவீன் சாரை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எத்தனை ரீப்ளேஸ்மெண்ட் தான், because எல்லா இந்த சகலைகள்லாம் வந்துட்டு ரீப்ளேஸ் ஆகாமே இருந்தாங்க இல்லையா. இப்போ ஃபர்ஸ்ட் ரீப்ளேஸ்மெண்ட், அதுவும் குமரன் கேரக்டர் ரொம்ப இன்னசென்ட்டாக அந்த கேரக்டராகவே வந்து வாழ்ந்தாரு நம்ம கமருதீன். ஆனால் இப்போ சடனாக இப்படி ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டை என்னால் நினச்சி கூட பார்க்கவே முடியல. பார்ப்போம், கண்டிப்பாக ஒரு ஆப்டான ரீப்ளேஸ்மெண்ட் தான் நடக்கும். இதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் எனக்கு ப்ரோமோ வந்து சீக்கிரமாக வரல, லேட்டாக தான் வந்துச்சு போல். இப்போ தான் நான் ப்ரோமோ வந்து பார்த்தேன். பார்க்கும்போது பேபி ஷவர் ஃபங்க்ஷன் ரிலேட்டடாக தான். பட் விஜய் நான் பார்க்கல, ஒன்லி குமரன், கங்கா அண்ட் நம்ம காவேரி தான் இருக்காங்க. ஸோ குமரன் வந்து இந்த ஒட்டியானம் வாங்குறதுக்காக தான் என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து நேற்றாரு. பட் அதுக்கு முன்னாடி கங்கா வந்து பேயாட்டம் ஆடிடுறாங்க போல. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு குமரனை பார்க்கறதுக்கு. ஸோ இந்த ஷெடியூல், அதாவது லாஸ்ட் ஷெடியூல் தான் குமரன் வந்து கமருதீன் பண்ண லாஸ்ட் ஷெடியூல் போல. ஸோ இனிமேல் அப்கமிங்ல புது குமரனோட தான் இந்த ஷெடியூல் எடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்துமே நம்ம விஜய் அண்ட் தாத்தா வந்து நிறைய பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது இல்லாமல் எல்பியோட இன்டர்வியூ வந்திருக்கு போல. ஸோ அதெல்லாம் வந்து நாளை மறுநாள் ஊருக்கு வந்துட்டு அது ரிலேட்டடாலாம் பேசுகிறேன். பட் கண்டிப்பாக குமரன் வந்து இன்னைக்கு என்ட்ரி கொடுக்குறாங்க இல்லையா பிக் பாஸ் ஹவுஸில். இன்னைக்கு ஈவினிங் 5 மணிலேருந்து நீங்கள் கிராண்ட் லான்ச் பார்க்க போகிறீங்க. ஸோ பாருங்க, கண்டிப்பாக அவங்க உள்ளே போயிட்டு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நம்ம சார்பாக ஆல் the best சொல்லிக்கலாம். பட் கண்டிப்பாக ரொம்ப மிஸ் பண்ண போகிறோம் மகாநதியில், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா இத்தனை வருஷமாக, 2.5 வருஷமாக கிட்டத்தட்ட சூப்பராக பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க இல்லையா. இப்போ ரீசெண்டாக நமக்கு ஒன்ஸ் அகைன் அவர் வந்து ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. கண்டிப்பாக மிஸ் பண்ண போகிறோம். எனிவேஸ் அவருடைய அடுத்தடுத்த ப்ராஜெக்டை நோக்கி அவங்களுமே மூவ் ஆகணும் அப்படின்ற நோக்கத்தோட அவரும் போயிருக்காங்க. விஜய் டிவியும் வந்து அதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க MN-ல இருந்து குவிட் பண்ணுறதுக்கு. ஸோ பார்ப்போம் அவரை ரீப்ளேஸ் பண்ணி யார் அந்த கேரக்டர் அந்த இடத்துக்கு வராங்க அப்படின்னு சொல்லி. நானுமே உங்க கூட பேசுறதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணேன். என்னால் பார்க்க கூட முடியல. நிறைய நெட்ஒர்க் இஷ்யூஸ் இருக்குது. இப்போ ஒரு மெயின் ஏரியாவில் இருக்கிறதுனால தான் எனக்குமே நெட் கிடைக்குது. ஸோ இமீடியட்டாக இந்த வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணுறேன். ஸோ ப்ரோமோ பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு? உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்கள். சீக்கிரமே மீட் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.